நேற்றைய தினம் சென்னை கிண்டியில் அரசு மருத்துவர் தாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், இந்த சம்பவத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசை கண்டித்து திருவாரூரில் அரசு மருத்துவர்கள் பணி புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை புறநோயாளிகள் பிரிவு முன்பாக நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்று உடனடியாக மேற்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
எல்லையுண்டு, எல்லையுண்டு, எதற்கும் ஓர் எல்லையுண்டு. உள்ளது புதிய பிணி, அது மருத்துவரை தாக்கும் பாணி. மருத்துவர்க்கு அடியும் உண்டு, புற்றுநோய்க்கு மருந்துண்டு. அது தோல்வி கண்டால் எங்கள் பணி ஓயாத பணி. மக்களை பீடித்ததோ அது தோல்வி கண்டால் மருத்துவர்க்கு அடியும் உண்டு.
முதல்வரே, துறையினுடைய அமைச்சரே, பார்த்தீரா பார்த்தீரா, கண்டித்து மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டம், மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டம், அரசு ஊழியர் ஆர்ப்பாட்டம். குண்டர்களை கைது செய்து அதிகபட்ச தண்டனையை மாண்புமிகு முதல்வரே பாதுகாப்பு வேண்டும் என்று மருத்துவர்கள் போராடுகின்றோம். ஆயிரம் ஆயிரம் நோயாளிகளை பணி செய்யும் உயிரை காக்கும் மருத்துவரை பயங்கர ஆயுதம் கொண்டு தண்டனையை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். மருத்துவரோடு இணைந்து கொண்டு.